சகோதரிகளை இந்த இருபதாவது அதிகாரமானது இஸ்ரேல் கூட்டமைப்பு எல்லாம் ஒன்று தரண்டு பல லட்சம் பேர் இதோ பெஞ்சமினுக்கு எதிராக ஒரு போர் தொடுக்கிறாங்க அந்த பெஞ்சமின் ஏன்னா இது மாதிரி இழிவு செயல் ஒரு லேவி எனக்கு நடந்து விட்டது என்பதை கருத்தில் கொண்டு கடவுளுக்கு எதிராக இந்த துறகம் நடந்துவிட்டது என்பதை மனதில் கொண்டு அவங்க பெஞ்சமீனுக்கு எதிராக போய் பெஞ்சமின்ட்ட கேட்குறாங்க நீங்கள் இந்த அரக்க மனிதர்களை எல்லாம் கொண்டாந்து எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க நாங்கள் அவர்களை கொன்று குவித்து இந்த பழி தீர்த்து கொள்வோம் என்று ஆனால் பெஞ்சமீன் குலத்தாரி கொடுக்க மறுக்கிறாங்க அவர்கள்ட்ட வலிமை வாய்ந்த படைவீரர்கள் இருந்ததுனால் அவர்களுக்கு படைக்கு தயாராகிறாங்க அந்த படையில சண்டையிடுவதை பார்க்கிறோம் பொழுது அழுது புலம்புகிறார் மூன்றாம் முறை இவர்கள் எதிராக போரிட்டு அவர்கள் எல்லாத்தையும் தும்சம் பண்ணி அழிப்பதைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே அநீதி ஒரு நாள் அழியும் என்ற என்ன ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செபி மடுப்போம் பெயர் சேவா வரையிலும் கிளையாது நாட்டிலும் இருந்த இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஒரே கூட்டமைப்பாக ஆண்டவர் திருமூன் மிஸ்பாவில் ஒன்று கூடினர் அனைத்து குளங்களை சார்ந்த எல்லா மக்களின தலைவர்களும் கடவுளுடைய மக்களது சபையாக வந்து நின்றார்கள் அவர்கள் வாழ இந்திய நான்கு லட்சம் பேர் வீரர்களாவார்கள் இஸ்ரேல் மக்கள் மிஸ்பாவுக்கும் சென்றார்கள் என்பதை பெஞ்சமின் மக்கள் கேள்வியுற்றார்கள் இஸ்ரேல் மக்கள் இந்த கொடிய நிகழ்ச்சி எவ்வாறு நடந்தது என்பதை கூறுங்கள் என்று கேட்டார்கள் கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணின் கணவரான லேவியர் பதிலளித்து கூறியது நானும் என் மறுமனைவியும் இரவில் தங்குவதற்கு பெஞ்சமினுக்கு சொந்தமான கிபயாவுக்கு வந்தோம் கிபயா ஆட்கள் எனக்கு எதிராக புறப்பட்டு வந்து இரவில் என்னையும் என் வீட்டையும் சூழ்ந்து கொண்டு என்னை கொல்ல முயற்சி செய்தார்கள் அவர்கள் என் மறுமனைவியை இழிவுபடுத்தவே அவள் இறந்து போனால் என் மறுமனைவியினுடைய சடலத்தை எடுத்து வந்து அதை துண்டு துண்டாக வெட்டி இஸ்ரேலினுடைய உரிமை சொத்தான அனைத்து பகுதிகளுக்கும் அனுப்பினேன் ஏனெனில் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒழுக்கக்கேடான அருவறுப்பத்தக்க அந்த செயலை செய்தார்கள் இதோ இஸ்ரேல் மக்களுக்கு மக்களாகிய நீங்கள் அனைவரும் கலந்து பேசி உங்கள் முடிவை தெரிவியுங்கள் எல்லா மக்களும் ஒரே மனத்தவராய் கூறியது நம்மில் எவனும் அவன் கூடாரத்தில் தங்கி இருந்தாலும் வீட்டில் வாழ்ந்தாலும் திரும்பி செல்ல மாட்டான் இப்பொழுது இதுதான் சீட்டு விழுந்தவர்கள் அதற்கு எதிராக செல்வார்கள் இஸ்ரேலுடைய எல்லா குளங்களிலிருந்தும் நூற்றுக்கு பத்து பேரையும் ஆயிரத்துக்கு நூறு பேரையும் பத்தாயிரத்துக்கு ஆயிரம் பேரையும் தேர்ந்தெடுப்போம் இவர்கள் சென்று பெஞ்சமினுக்கு சொந்தமான அந்த கிபயாவினுடைய மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக செய்த அவர் அருவருக்கத்தக்க அந்த செயலுக்கு பழிவாங்க செல் செல்பவர்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு வரட்டும் இஸ்ரேலினுடைய எல்லா ஆட்களும் ஒன்றிணைந்து நகரை நோக்கி சென்றார்கள் இஸ்ரேலினுடைய குளங்களை சார்ந்தவர்கள் பெஞ்சமின் குளம் முழுவதற்கும் ஆள் அனுப்பி இந்த தீய செயல் உங்கள் நடுவில் நடைபெற்றது ஏன் இப்பொழுது கிபயாவின் உள்ள இழி மனிதர்களை எங்களிடம் ஒப்படையுங்கள் நாங்கள் அவர்களை கொன்று இஸ்ரேல் நடுவிலிருந்து தீயதை அளிப்போம் என்றார்கள் தங்கள் சகோதரரான இஸ்ரேல் மக்கள் சொன்னதை பெஞ்சமின் மக்கள் ஏற்கவில்லை பெஞ்சமின் மக்கள் இஸ்ரேல் மக்களுடன் போரிடுமாறு தங்கள் நகர்களிலிருந்து புறப்பட்டு குபையாவில் வந்து கூடினார்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுநூறு குபையாவில் மக்கள் குபையாவாழ் மக்கள் போருக்கு ஆயத்தமாக இருந்தபோ இருந்தது போக அன்று பெஞ்சமின் மக்களுள் அதன் நகர்களிலிருந்து வாழேந்திய போருக்கென ஒன்று திரண்டவர் இருபத்தாறாயிரம் பேர் இவர்களைத் தவிர கபயாவாள் மக்கள் எழுநூறு பேர் தலைமுடி இழையளவுக்கு குறி தவறாது இடைக்கையால் கவன் எறிபவர் இந்த பெஞ்சமின் ஆட்களைத் தவிர இஸ்ரேலில் மக்களுள் நான்கு லட்சம் பேர் ஒன்று திரண்டிருந்தனர் இவர்கள் அனைவரும் போர் வீரர்கள் அவர்கள் எழுந்து வெற்றிகளுக்கு சென்றார்கள் இஸ்ரேல் மக்கள் யார் எங்களுக்கு எங்களுக்காக பெஞ்சமின் மக்களுடன் போரிடுவதற்கு முதலில் செல்வர் என்று கடவுளிடம் கேட்டார்கள் முதலில் யூதா செல்லட்டும் என்றார் ஆண்டவர் இஸ்ரேல் மக்கள் காலையில் இழந்து கிபயாவுக்கு எதிரில் பாளையம் இறங்கினார்கள் இஸ்ரேல் ஆட்கள் பெஞ்சமின் மக்களுடன் போர் போர் புரிய சென்றார்கள் கிபயாவை நோக்கி அணிவகுத்து நின்றார்கள் பெஞ்சமின் மக்கள் கபியாவிலிருந்து வெளியே வந்து அந்நாளில் இருபத்தி இரண்டாயிரம் இஸ்ரேல் மக்களை வெட்டி வீழ்த்தினார்கள் இஸ்ரேல் வீரர்கள் தங்களை தேற்றிக்கொண்டு முதல் நாள் கூடிய அதே இடத்தில் மீண்டும் போருக்கு அணிவகுத்திருந்தார்கள் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் திருமன் மாலை வரை அழுதார்கள் இஸ்ரேல் மக்கள் தங்கள் சகோதரர்களாகிய பெஞ்சமின் மக்களுடன் மீண்டும் போரிட செல்லலாமா என்று ஆண்டவருடன் கேட்டார்கள் ஆண்டவர் அவர்களுக்கு எதிராக செல்லுங்கள் என்றார் இரண்டாம் இரண்டாம் நாள் இஸ்ரேல் மக்கள் பெஞ்சமின் மக்களை நெருங்கினார்கள் அன்று பெஞ்சமின் மக்களும் அவர்களுக்கு எதிராக கபையாவிலிருந்து புறப்பட்டு வந்தார்கள் அவர்கள் மீண்டும் இஸ்ரேல் மக்களுள் பதினெட்டாயிரம் பேரை வெட்டி வீழ்த்தினார்கள் இவர்கள் அனைவரும் போர் வீரர்கள் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் பெத்தேலுக்கு வந்து அழுதனர் அங்கே ஆண்டவர் திருமண் அமர்ந்து அன்று மாலை வரை உண்ணான் நோம்பிருந்தனர் மேலும் அவர்கள் எரிவழிகளையும் நல்லுறவு பலிகளையும் ஒப்புக்கொடுத்தார்கள் கொடுத்தார்கள் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம் அறிவுரை கேட்டார்கள் ஏனெனில் அந்நகர்களில் கடவுளுடைய உடன்படிக்கையினுடைய பேழை அங்கிருந்தது ஆரோனின் புதல்வர் இளையாசனுடைய மகன் பிணக்காசு அன்று அதற்கு முன் நின்று என் சகோதரர்களாகிய பெஞ்சமின் மக்களுடன் போரிட நான் மீண்டும் செல்ல வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டார் ஆண்டவர் செல்லுங்கள் நாளைக்கு அவர்களை உங்கள் கையில் ஒப்படைப்பேன் என்றார் இஸ்ரேல் மக்கள் கபயாவை சுற்றி பதுங்கிடம் அமைத்தார்கள் மூன்றாம் நாள் இஸ்ரேல் மக்கள் பெஞ்சமின் மக்களுக்கு எதிராக சென்றார்கள் இம்முறையும் முன்பு போல் கபயாவுக்கு எதிராக அணிவகுத்திருந்தார்கள் பெஞ்சமின் மக்கள் இஸ்ரேல் மக்களை எதிர்க்க வெளியே வந்தார்கள் அவர்கள் நகரிலிருந்து நெடுந்தொலைவுக்கு வந்து விட்டார்கள் முன்பு போல் இம்முறையும் அவர்கள் பெத்தலுக்கு செல்லும் நெடுஞ்சாலையிலும் செல்லும் நெடுஞ்சாலையிலும் தாக்க தொடங்கி வெளியில் எனவே பெஞ்சமின் மக்கள் முன்பு போலவே நம் முன்னிலையில் இஸ்ரேல் மக்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்று கூறிக்கொண்டார்கள் கொண்டார்கள் இஸ்ரேல் மக்களோ நாம் தப்பி ஓடுவது போல நடித்து அவர்களை நகரிலிருந்து நெடுஞ்சாலைக்கு இழுப்போம் என்று திட்டமிட்டிருந்தார்கள் எனவே இஸ்ரேல் வீரர்கள் அனைவரும் தாங்கள் இருந்த அந்த இடத்திலிருந்து பின்வாங்கி பாகால் தாமாரில் அணிவகுத்து நின்றார்கள் இஸ்ரேலில் முழுவதிலும் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்தாயிரம் பேர் அருகில் தங்க தங்கள் பதுங்கிடங்களிலிருந்து வெளிவந்து நகரை கிழக்கிலிருந்து தாக்கினர் போர் கடுமையாக இருந்தது ஆனால் பெஞ்சமின் மக்கள் தங்களுக்கு தீமை வரப்போகிறது என்பதை உணரவில்லை ஆண்டவர் இஸ்ரேலின் பொருட்டு பெஞ்சமினை தோற்கடித்தார் அன்று பெஞ்சமின் மக்களுள் மக்கள் கொண்டனர் தோல்வியுற்றதை கண்டார்கள் இஸ்ரேல் மக்கள் தாங்கள் அமைத்திருந்த அந்த பதுங்கிடங்களில் நம்பிக்கை வைத்த வைத்திருந்ததால் பெஞ்சமின் முன்னேற இடம் அளித்தார்கள் பதுங்கியிருந்தோர் திடீரென கிபயா மீது பாய்ந்தனர் அவர்கள் அணிவகுத்து சென்று நகரத்தவர் அனைவரையும் வாழ்க்கை இரையாக்கினார்கள் பதுங்கிருந்தோர் இஸ்ரேல் மக்களுக்கு அடையாளமாக பெரும் புகைப்படலத்தை நகரிலிருந்து மேலெழ செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய முன்னேற்பாடு இஸ்ரேல் மக்கள் போரில் பின்வாங்கிய பொழுது அவர்கள் ஏறத்தாழ முப்பது பேரை பெஞ்சமின் மக்கள் கொன்று விட்டார்கள் முன்பு போல் அவர்கள் நம் முன்னிலையில் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்று கூறிக்கொண்டார்கள் நகரிலிருந்து பெரும் புகைப்படலும் அடையாளமாக தொடங்கியபொழுது பெஞ்சமின் மக்கள் பின்புறம் திரும்பி பார்த்தார்கள் அந்தோ நகர் முழுவதும் புகை விண்ணை நோக்கி எழும்பிக் கொண்டிருந்தது இஸ்ரேல் வீரர்கள் திரும்பி தாக்கவே பெஞ்சமின் வீரர் தங்களுக்கு அழிவு நெருங்கி நெருங்குவதை கண்டு அஞ்சி நடுங்கினார்கள் அவர்கள் இஸ்ரேல் வீரர் முன்னிலையில் பாலைநில பாதையில் புறமுதுக்கிட்டு ஓடினார்கள் போரி நின்று அவர்களால் தப்ப முடியவில்லை இஸ்ரேல் நகர்களிலிருந்து வந்தோர் அவர்களை வெட்டி வீழ்த்தினர் அவர்கள் பெஞ்சமின் மக்களை அடித்து நொறுக்கின நொறுக்கி அவர்களை துரத்தி கதிரவன் உதிக்கும் அந்த திசையில் கிபயாவினுடைய எதிர்ப்புறம் வரை விடாது துரத்தி சென்று அழித்தார்கள் பெஞ்சமின் மக்கள் பதினெட்டாயிரம் பேர் மடிந்தனர் இவர்கள் அனைவரும் ஆற்றல் மிக வீரர்கள் ஆவார்கள் ஏனையோ பாணின நோக்கி திரும்பி ரிமோன் பாறைக்கு ஓடி வந்தனர் இஸ்ரேல் பெஞ்சமின் மக்களுக்கு மக்களுள் ஐயாயிரம் பேரை நெடுஞ்சாலைகளில் கொண்டனர் தொடர்ந்து கிதோம் வரை துரத்தி சென்று அவர்கள் இரண்டாயிரம் பேரை கொன்றனர் அந்நாட்களில் பெஞ்சமின் மக்களுள் மடிந்தோருடைய எண்ணிக்கை மொத்தம் இருபத்தையாயிரம் ஆகும் இவர்கள் அனைவரும் ஆற்றல் மிகு வாழேந்திய வீரர்கள் ஆவார்கள் எஞ்சியிருந்த அறுநூறு பேர் நிலம் நோக்கி திரும்பி ரிமோன் பாறைக்கு தப்பி ஓடி அங்கே நான்கு மாதங்கள் வாழ்ந்தார்கள் இஸ்ரேல் மக்கள் பெஞ்சமின் மக்களை நோக்கி திரும்பி நகரில் கண்ட அனைவரையும் கால்நடைகளையும் வாழ்க்கை இரையாக்கினார்கள் தாங்கள் கண்ட நகர்கள் அனைத்தையும் நெருப்பில் எரித்தார்கள் புகழ் மரியே வாழ்கேன்